பெரியாரே கேவலமானவர் தான்டா, பெரியாரே கேவலமானவர் தான். யோசிச்சு பாரு, 27 வயது பெண்ணிடம் 72 வயது முதியவன் என்னை கட்டிக்கிறேன் என்று கேட்டால் அவனை செருப்பால அடிச்சிருப்ப. அதுதான் தமிழர்களுடைய வழக்கம். இது ரெண்டாவது மனைவிக்கு, மூத்த மனைவி நாகம்மைன்னு ஈரோட்டுல, அதெல்லாம் பேச முடியாது. கட்டிய மனைவியை தன்னுடைய நண்பர்களுக்கு வந்து அறிமுகம் செய்தார். என்ன சொல்லி அறிமுகம் செய்தாரு? இவள் ஊருக்கு புதுசாக வந்திருக்கக்கூடிய தாசி பெண் என்று அறிமுகப்படுத்தினார். இவரெல்லாம் பெண் விடுதலை பேசினார், பெண்களுக்காக போராடினார் என்றால் இந்த சமூகம் நம்பிக்கொண்டிருக்கிறதா? கட்டிய மனைவிகளுக்கே உரிய மரியாதை கொடுக்க வக்கற்ற பெரியார் தமிழ்நாட்டின் தந்தையாக முடியுமா? தமிழர்களுக்கான தந்தையாக இருக்க முடியுமா? கட்டிய மனைவிக்கு விடுதலை கொடுக்க துப்பற்றவெல்லாம் பெண் விடுதலை பத்தி பேசலாமா? ஒரு தகப்பன் ஸ்தானத்தில் இருக்கிறவர், 72 வயது முதியவர், 27 வயது பெண்ணிடம் என்னை கட்டிக்கிறியா என்று கேட்டவன் தமிழ்நாட்டு பெண்களுக்கு பெண் விடுதலை கொடுத்தார் என்று பேசுவது எவ்வளவு பெரிய அவமானம். 37 வயது பெண் மணியம்மை, அது வரைக்கும் பெரியாரை அப்பா அப்பா தந்தை தந்தை என்றுதான் கூப்பிடும். இவர் போயிருப்பாரு, அந்த அம்மா கேட்டிருக்கும், மணியம்மை கேட்டிருக்கோம், அப்பா அப்படின்னு இருப்பாங்க. அதுக்கு பெரியார் சொல்லியிருப்பாரு, சொத்தை காப்பாத்தணும், சொத்தை காப்பாத்தல அப்படின்னா என் அண்ணனுக்கும் அண்ணன் மகனுக்கும் போயிரும், அதனால அந்த சொத்தை எப்படியாவது பாதுகாக்கணும், என்ன கட்டிக்கிறியா மகளே அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பார். கேட்டா பெரியார் பெண் விடுதலையை கொடுத்தார். என்னத்தையா பெரியார் பெண் விடுதலை கொடுத்தாரு? அவர் கெட்டிய மனைவிகளுக்கே விடுதலை கொடுக்காதவர் தான் பெரியார். இது பெரியாரு. இந்த பக்கம் பாருங்க, எங்க தமிழ் தேசிய தலைவர்களை பாருங்க. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பெண்களை தெய்வமாக வணங்கியவர். பெருந்தலைவர் காமராசர் கடைசி வரைக்கும் திருமணமே முடிக்காமல் மக்கள் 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 என்று மக்களுக்காக வாழ்ந்த ஒரு தலைவர் ஐயா காமராசர் அவர்கள். மகாகவி பாரதியார் தன் மனைவி செல்லம்மாளை இருக்கையில் உட்கார வைத்து தான் நின்று கொண்டு புகைப்படம் எடுத்து செல்லம்மாளை தன் வாழ்க்கை துணையாக ஏற்றவர் மகாகவி பாரதியார். கேட்டா பெரியார் பெண் விடுதலையை கொடுத்தார். என்னத்தையா பெரியார் பெண் விடுதலை கொடுத்தாரு? அவர் கெட்டிய மனைவிகளுக்கே விடுதலை கொடுக்காதவர் தான் பெரியார். இது பெரியாரு.